நடிகர் சூர்யா வந்து ஒரு பெரிய ஃப்ளைட் வாங்கிட்டார், சார்ட்டர்ட் ஃப்ளைட் அப்படின்னு தான் ரெண்டு நாளாக டாக் சோஷியல் மீடியாவில். இது குறித்து சூர்யா சைடில் விசாரிச்சா அப்படிலாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே வதந்தி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக சூர்யா வந்து தமிழ் ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஒரு பாலிவுட் ரசிகர்களையும் கவர்றதுக்காக அங்கே படங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மும்பைக்கு குடிபெயர்ந்திருக்காரு. மனைவி ஜோதிகா மற்றும் மகன் மகளோடு அங்கே தான் வச்சிட்டு இருக்காரு. ஜோதிகாவும் இப்போ ஒரு ஹிந்தி படம் ரெண்டு நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக வந்து சூர்யாவும் ஹிந்தி படத்தில் நடிக்க போறாரு. இந்த நிலையில வந்து அவர் சென்னைக்கு மும்பைக்குமா அடிக்கடி விமானத்தில் வந்து போயிட்டு இருக்காரு. ஷூட்டிங்களுக்கும் விமானத்தில் வந்து போயிட்டு இருக்கனால சூர்யா சொந்தமாக நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டை வாங்கியிருக்காரு. அதில் வந்து ஒரு பத்து பேர் உட்கார்ற மாதிரியான ஒரு இட வசதியோடு இருக்கும். நவீன விஷயங்கள் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ தமிழில் சொந்தமாக ஃப்ளைட் வாங்கின ஒரே நடிகர் வந்து சூர்யா தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளாக பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் பரபரப்பாக செய்தியெல்லாம் வந்தது. இது குறித்து சூ சூர்யா சைடில் விசாரிக்கலாம் அப்படின்னு ஃபோன் போட்டாக்க அவங்க வந்து கண்டிப்பாக கிடையாது, அவருக்கு அந்த மாதிரி ஐடியாவே கிடையாது, இது வந்து முழுக்க முழுக்க வதந்தி அப்படின்ட்டாங்க. சோசியல் மீடியாவில் என்னத்தையாவது எழுதணும் பேசணுங்கிறதுக்காக இந்த மாதிரி கிளப்பி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து சூர்யா வந்து சூரரை போற்று அப்படிங்கிற ஒரு படம் நடித்தார். அதில் வந்து ஒரு சாமானியன் வந்து ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சி ஃப்ளைட்டில் வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிற மாதிரியான கதை. அதற்காக வந்து அவரே சொந்தமாக ஃப்ளைட் வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ கதை கட்டி விட்டுட்டாங்க. ஆக்சுவலாக சூர்யா வந்து ஃப்ளைட் வாங்கலை. இப்போதைக்கு சூர்யா வந்து முழுக்க முழுக்க நடிப்பில் கவனம் செலுத்திட்டு இருக்காரு. கங்குவா படம் முடிஞ்சு கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தெட்டு மொழிகளில் வேர்ல்டு வைடு அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே கங்குவா பார்ட் டூ அந்த படத்துக்கான ஷூட்டிங்கும் சமல்டேனியஸாக போயிட்டுருக்கு. இதற்கிடையே கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ ஊட்டியில் நடந்து முடிஞ்ச அந்த போர்ஷன் வந்து இப்போ அடுத்ததாக கேரள மாநிலம் இடுக்கியில் வந்து லாஸ்ட் டூ டேஸாக ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இன்னும் ரெண்டு நாள் அங்கே ஷூட்டிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு சென்னையில் செட்டு போட்டு ஒரு இடத்துல இந்த படத்தை ஷூட் பண்ண போகிறாங்க. இதனை தொடர்ந்து அந்த பாலிவுட் இயக்குனர் அவர் இயக்கத்தில் ஓம் பிரகாஷ் இயக்கத்தில் கர்ணன் படத்தில் நடிக்கிறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இது இல்லாமல் வந்து வெற்றிமாறனுடைய வாடிவாசல் படமும் விரைவில் தொடங்கிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நடந்த அந்த ஒரு விருது வழங்கும் விழாவில் கலந்துக்கிட்ட வெற்றிமாறன்ட்ட வந்து வாடிவாசல் படம் எப்போது தொடங்கப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக அதற்கான ஒர்க்கெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. அடுத்து கண்டிப்பாக வாடிவாசல் படம் டேக் ஆஃப் ஆகும் அப்படின்னு வெற்றிமாறனே சொல்லியிருக்காரு. அநேகமாக வந்து இந்த கங்குவா படத்தினுடைய பார்ட் டூ ஷூட்டிங் போயிட்டு இருக்க பேரலாக அப்படியே வந்து வாடிவாசல் படத்துலையும் நடிக்க தொடங்கிடுவார். ஸோ வாடிவாசலில் ஒரு காளையெல்லாம் ரியலாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மதுரையிலேருந்து நிறைய காளைகளை கொண்டு வந்து வச்சு அங்கே வந்து ஒரு பெரிய ஆஃபீஸே போட்டிருக்காங்க. அந்த ஆஃபீஸில் தான் ஆடிஷன் வைக்கிறாங்க. அந்த ஆடிஷனில் மதுரை மாவட்டத்தை சுற்றி இருக்க அந்த மக்களை கூட்டிகிட்டு வந்து தன்னுடைய கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரியான ஆட்களை செலக்ட் பண்ணி அவங்கள தான் நடிக்க வைக்க போகிறாராம் வாடிவாசலில். அதற்காக வந்து ஒரு தனி டீமையே இறக்கி விட்டுருக்காரு வெற்றிமாறன். இப்போதைக்கு விடுதலை டூவோட ஷூட்டிங் தேனி பக்கத்தில் போயிட்டுருக்கு. அந்த ஷூட்டிங் வந்து அநேகமாக செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்தோட முடிஞ்சிடும் அப்படின்றாங்க. அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் தான் நடக்கும். அதனால வந்து அவர் சமல்டனிஸாக இந்த வாடிவாசல் வேலையை கையில் எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா தானுவும் கிட்டத்தட்ட நாலு வருஷமாக வெயிட் பண்ணுறாரு வாடிவாசல் ப்ராஜெக்டுக்காக. ஏன்னா அவர் தான் ப்ரொடியூசர் படத்துக்கு. அதனால் இதுக்கு மேலே அவரை காக்க வைக்க மாட்டாங்க ரெண்டு பேருமே. அதனால Kanguva and Suriya forty four ரெண்டு முடிஞ்ச உடனே வாடிவாசலுக்கு வந்துடுவார் சூர்யாவும் வெற்றிமாறனும். ஸோ அதனால் அடுத்ததாக வாடிவாசல் படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருக்க போகுது. ஏன்னா சுதா கோங்கரோட புறநானூறு படத்தில் நடிக்கிறது இல்லை அப்படின்னு முடிவு பண்ணதுனால அடுத்து வாடிவாசல் தான் நிச்சயமாக சூர்யா கேரியரில் இருக்கும் அப்படிங்கலாம். ஆனால் வாடிவாசல் இன்னொரு பஞ்சாயத்து இருந்தது, அமீர் இருப்பாரா, அமீருக்கும் சூர்யாவுக்கும் தான் பிரச்சனையாச்சு அப்படிங்கிற ஒரு டாக்கலாக இருந்தாலும் அமீரும் இருப்பார், சூர்யாவும் இருப்பார். ஆனால் வந்து ரெண்டு பேரையும் நான் டேக்கிள் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு. ஸோ படம் கதை அப்படிங்கிறதுனால இந்த பர்சனல் வெஞ்சன்ஸ்லாம் தாண்டி அந்த படத்துக்கு என்ன தேவைப்படுதோ அது இருக்கணும். அதே மாதிரி அமீரும் சொல்லிட்டாரு, சூர்யா நல்ல நண்பர், எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு. அதை பெருந்தன்மையை அக்செப்ட் பண்ணி சூர்யாவை நடிப்பார் அப்படிங்கிறதான் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. ஸோ அவங்க சைட்லேயே அதான் சொல்கிறாங்க. நிச்சயமாக வாடிவாசல் படம் டேக் ஆஃப் ஆக போகுது. சூர்யா அந்த மதுரை பக்கத்தில் இருக்க காளையோட ஒரு பிரம்மாண்டமாக வந்து இறங்க போகிறார் களத்தில். ஸோ அநேகமாக வந்து வாடிவாசலை திறந்துக்கிட்டு காளைங்கிற அந்த சூர்யா அடுத்த வருஷம் நிச்சயமாக களத்தில் வரும். களத்தில் சந்திக்கலாம். நன்றி.